கேள்வி வந்து ஹெல்த் கேர் ப்ரொஃபஷனல்ஸ் நிறைய பேர் கேட்டிருக்காங்க நிறைய பேர் டாஸ்மாக் ஒழிக்கிறோம் மது ஒழிப்புன்னெலாம் சொல்கிறாங்க ஆனால் பண்ணவே முடியலை நீங்களும் வந்து பண்ணுறேன் அப்படின்றீங்க அது என்ன மாதிரி தாட் ப்ராசஸ் அது எப்படி பண்ண போகிறோமா இல்லை அது வந்து ஆல்டர்னேட்டிவ் தான் இருக்கா பைசா அதனால இல்லைன்னு கவர்மெண்ட்டுக்கு லாஸ்ன்றாங்க என்னதான் பண்ண போகிறோம் சரிங்க சார் சார் இன்றைக்கி தமிழ்நாட்டுடைய பட்ஜெட் வந்து மூணு லட்சம் கோடி சார் த்ரீ லேக் ரோ ரிசா டோட்டல் பட்ஜெட் மூணு லட்சம் கோடி போடுறோம் நம்முடைய ஓன் கலெக்ஷன் வந்து ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் கோடி இஸ் வாட் வி கலெக்ட் மணி ஃப்ரம் த ஸ்டேட் எழுபதாயிரம் கோடி இந்த சென்டர் சப்போர்ட்ஸ் கிராண்ட் நைட்ஸ் கடன் எல்லாம் வந்து எழுபதாயிரம் கோடி இருக்கு சார் இன்னைக்கு இதுல டாஸ்மார்க் காம்பனன்ட் வந்து நாற்பத்தி நான்காயிரம் கோடி ரூபாய் கடைசி பட்ஜெட்டுக்கு நேரடியாக கொடுத்துருக்கு அடுத்த பட்ஜெட்டுக்கு ஐம்பத்தி ரெண்டாயிரம் கோடி கொடுக்குது ஸோ நீங்க எஃபெக்டிவா பாத்தீங்கன்னா எழுபதாயிரம் கோடி ரூபாய் சென்டர் கிஃப்ட்ஸ்

ஸோ அந்த நாற்பத்தஞ்சாயிரம் கோடி கோடி அப்படியே நீங்கள் நீங்கள் பண்ணுற வில் கம் டவுன் ஒன் லேக் டென் தௌசண்ட் தௌசண்ட் ஃபிஃப்டீன் அறுபதாயிரம் கடன் வாங்கின இப்போ ஒரு லட்சம் கோடி கடன் வாங்கணும் ஸோ இது வந்து ஒரு பேசிக் அண்டர்ஸ்டாண்ட் எவ்வளோ கஷ்டம் நம்ம தொடர்றதுன்னு அதே நேரத்தில் தமிழ்நாடு வந்து எட்டு லட்சத்து இருபத்தி மூன்றாயிரம் கோடி கடன் ஐ திங்க் பிஃபோர் டெப்ட் இந்தியாவில் ஒரு மாநிலம் ஹையஸ்ட் டெப்ட் நம்ம தான் இருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்கு முன்பு பத்து லட்சம் கோடி ரூபாய் டெட்டன் நம்ம தொட போகிறோம் இப்போ டாஸ்மார்க்கு நீங்க பிஜேபி சொல்லுது மூட போறோம் ஆமாம் சார் பிஜேபி கண்டிப்பாக சொல்றோம் மூட போறோம் எப்படி சார் டே ஒன் நோபடி இன் த ரைட் மைண்டு கேன் க்ளோஸ் டாஸ்மார்க் நேராக வந்தோடனே கருநாகராஜன்னே எங்க இருக்கக்கூடிய தலைவர்கள் உமானந்தாக்கால் அல்லது நீங்கள் யாரோ ஒருத்தர் அந்த துறையினுடைய அமைச்சரா வந்து இல்லை டே ஒன்னுங்க நம்ம சொல்லியாச்சுங்க டே ஒன் எல்லாம் வாங்க கையெழுத்து கொண்டு பக்க போட்டு டாஸ்மார்க்ல முடியாச்சு எல்லாத்துக்கு சொல்லிருங்க சார் டே ஒன் யூ க்ளோஸ் டாஸ்மார்க் வில் கிரியேட் மோர் ப்ராப்ளம்ஸ் தென் ஓனிங் அ டாஸ்மார்க் டாஸ்மார்க் திறந்தது கூட அதிக பிரச்சனை நம்ம உருவாக்கும் காரணம் ஆய்வு சொன்னது சார் எயிட்டீன் இயர்ஸ்ல இருந்து சிக்ஸ்டி இயர்ஸ்க்குள்ள பத்தொன்பது சதவீதம் அடிக்டா இருக்காங்க ஸோ டே ஒன் யூ க்ளோஸ் த டாஸ்மார்க் யூ வில் கிரியேட் சோ மெனி சொசைட்டியல் ப்ராப்ளம் பீப்புள் ஆர் அடிக்ட்ஸ் பீப்புள் ஆர் ட்ரங்க் அவங்கள வந்து நீங்க டே ஒன் எங்க அனுப்புவீங்க ஸோ நான் டாஸ்மார்க் எங்க ப்ரொபோசல் பல இடத்துல சொல்றது

டாஸ்மார்க்கில் வேலை செய்யக்கூடியவர்கள் அவ்வளோ எம்ப்ளாய்மெண்ட் லாஸ் யூ ஹவ் டு ரீபேலன்ஸ் யூ ஹவ் டு சென்டம் சம்பேர் அது நீங்கள் எச்ஆர்என்சி வேற மூடுறேன்னு சொல்கிறீங்க அங்கே இருக்கிற ஸ்டாஃப் அவங்களே ரீபேலன்ஸ் பண்ணணும் ஸோ தே ஆல்சோ ஹவ் டு கோ யாரையும் வந்து வீட்டுக்கு அனுப்புறது இல்லைங்க சார் யூ ஹவ் டு ரீபேலன்ஸ் தேம் இந்த ரெண்டு வேலையும் பேரெலாம் நடக்கணும் ஸோ இப்போ தமிழ்நாடுக்கு அஸ்யூமிங் டே ஒன் ஃபர்ஸ்ட் இயர் வி லூஸ் ஃபிஃப்டீன் தௌசண்ட் க்ரோர் ரெவன்யூ இப்போ இது ஒரு பார்ட் சார் இப்போ பார்ட் பிக்கு வர்ற சார் ரெவென்யூ எப்படி ஒரு

அயோத்தியா போறவங்க அயோத்தியா மட்டும் போமாட்டாங்க மதுரா போவாங்க வாரணாசி போவாங்க ஒரு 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 வருவாங்க ஸோ ஸோ ஃபுல்லாக தேவ் அங்கே இருக்கக்கூடிய ஹோட்டல்காரனுக்கு ஹோட்டலில் போய் ரொட்டி சாப்பிடுவாங்க சாப்பிடுவாங்க சமோசா தி தி எக்கனாமிக் திஸ் ஃபைவ் பீப்புள் வில் வில் ஜென்ரேட் அயோத்தியாஸ் ஃபோர் லேக் யூபி ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு எவ்வளோ பணம் வரும் த பேங்க் ஆஃப் இட் ஏர்ன் டுவெண்ட்டி தௌசண்ட் சார்

you you have to to utilize the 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 potential Every tourist potential tourist believe sir the mining of state state earns 1000 crore வந்து வெறும் கோடி ரூபாய் பட்ஜெட்ல ஹை கோர்ட்ல போய் சாண்ட் மைனிங் கவர்மெண்ட் லாஸ் மட்டுமே ஒரு பீரியடுக்கு நாலாயிரத்தி ஐநூறு கோடி காட்டியிருக்காங்க

ஒரு பணமரத்தை கால்குலேட் பண்ணி சார் தமிழ்நாட்டினுடைய மொத்த பணமரத்தை கால்குலேட் பண்ணி ஈல்டு போட்டன்ஷியல் கால்குலேட் பண்ணி அதுல டுவெண்ட்டி பர்சென்ட் மைனஸ் பண்ணி நூத்தி முப்பத்தி எட்டு பொருட்கள் எடுத்திருப்போம் அது எல்லாம் நம்ம பண்ணி அதுக்கு ஒரு தனியை ஒரு இது கொடுத்து சார் வி ஹாவ் செட் வி வில் ஜென்ரேட் ஒன் லேக் ஃபைவ் தௌசண்ட் குரோர் கல்லு கடையும் கல்லு இல்லாம நூத்தி முப்பத்தி ஏழு தென்னை மரம் பனை மரத்தினுடைய பொருள்ல ஒரு லட்சத்தி ஐயாயிரம் கோடி ஜென்ரேட் பண்ண முடியும் இது சும்மா ஐவாஷ் சார் அது ஐயோ நீங்கள் வந்து டாஸ்மார்க் மூடிட்டீங்கன்னா ஐயோ மக்களுக்கு வந்து வருமானம் போயிடும் சார் நாற்பத்தி நான்காயிரம் கோடி டாக்ஸ் தான் சார் தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு ஒரு லட்சம் கோடி டாஸ்மார்க் டேக்ஸை தாண்டி வருமானத்தை கொடுக்குது நடத்தக்கூடிய ஆலைகள் ஓனருக்கு ப்ராஃபிட் அவங்க இப்போ பேலன்ஸ் ஷீட்டில் எடுத்து பாருங்க இவங்கள உதயநிதி ஸ்டாலின் பெரிய பெரிய டிஷர்டில் ஆடெல்லாம் போட்டு வர்றாருல்ல சார் அவங்களுடைய ஆனுவல் ஸ்டேட்மெண்ட்டை எடுத்து பாருங்க லுக் அட் தி சேல்ஸ் லுக் அட் த ரெவன்யூ தி ஜென்ரேட் ஒரு லட்சம் கோடி ரூபாய் டாஸ்மார்க்குக்கு வெளியே இருக்கு திஸ் இஸ் த ரூட் ஆஃப் பொலிட்டிக்கல் கரப்ஷன் கரப்ஷனுடைய ரூட்டே வெளியே ஆல்கஹால் மூலமாக வரக்கூடிய ரெவென்யூ இஸ் த ரூட் ஆஃப் கரப்ஷன் வரக்கூடியதான் அவர்கள் டாஸ்மார்க்கை ஏன் மூடக்கூடாதுன்னா அவர்கள் நடத்தக்கூடிய ஆலைகள் லிக்கர் கொடுக்கணும் ஸோ ஃபார்ட்டி ஃபோர் பர்சன்ட் ஆஃப் ஆஃப் டாஸ்மார்க்ஸ் டெக் நான் சொல்ற எல்லா டேட்டா பப்ளிக் டொமைன்

ஹண்ட்ரட் பர்சன்ட் டாஸ்மார்க்கில் வேலை வாய்ப்பு இழந்தவர்கள் எல்லோருக்கும் திரும்ப வேலை வாய்ப்பை பேலன்ஸ் பண்ணி கொடுக்கணும் இட் இஸ் ஹண்ட்ரட் பர்சன்ட் டூபன் அதுவும் நல்ல ஆடிட்டர் இல்லை சார் நீங்களாம் ஆடிட்டர் ஐ எம் சம் இன்ஜினியரிங் ஃபெலோ சம் எம்பிஏ ஃபெலோ எங்கள் டீமே உட்காந்து இந்த அளவுக்கு ரிசர்ச் பண்ண முடிஞ்சுன்னா ஆல் ஆஃப் யூர் ப்ரொஃபஷனல்ஸ் யூ கேன் ஈஸிலி பேலன்ஸ் இட் தமிழ்நாட்டினுடைய பெரிய பொய்யே டாஸ்மார்க்கை மூடிட்டீங்கன்னா ஸ்டேட்டை நடத்த முடியாதுன்னு சொல்கிறாங்கல்ல சார் இதான் தமிழ்நாட்டினுடைய சிங்கிள் பிக்கெஸ்ட் ஒயிட் லைன் அதை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உடைக்க வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்கு நீங்கள் ஃப்ரீயாக இருக்கிறவங்க நம்முடைய வெப்சைட்டில் நம்முடைய கல்லுக்கடைகள் திறக்கக்கூடிய அந்த கான்செப்ட் ஒயிட் பேப்பரை நீங்கள் பார்க்கணும் முதலமைச்சருக்கு நாங்கள் அனுப்பிச்சோம் ரெண்டு காப்பி அனுப்பிச்சோம் வி ஆஸ்ட் அ டைம் ஃப்ரம் த ஹானரபிள் சீஃப் மினிஸ்டர் வி செட் தி எக்ஸ்பர்ட் கமிட்டி வில் கம் அண்ட் செட் வித் யூ வி வில் டிபேட் அண்ட் டிஸ்கஸ் இட் இஸ் எமினென்ட்லி டூயபிள் எங்களுக்கு எதுவும் பொலிட்டிக்கல் கிரெடிட் வேண்டாம் நீங்கள் பண்ணுங்கன்னு சொன்னோம் இஸ் எட் டு கிவ் டைம் கவர்னர் சாருக்கு ஒரு காப்பி கொடுத்துருக்கோம் ஒரு காப்பி வெப்சைட்டில் பப்ளிஷ் பண்ணியிருக்கோம் சார்